பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் விடுத்துள்ள கண்டன செய்தியில், தூய்மை பணியாளர்களை கீழ்த்தரமாக நடத்தும் அறிவாலயம் அரசு இதுதான் உங்கள் சமூக நீதியா? கோவை காந்திபுரம் மத்திய சிறைச்சாலை அருகே புதிதாக கட்டப்பட்டுள்ள செம்மொழி பூங்கா பணிகளை திமுக அமைச்சர் கே என் நேரு ஆய்வு செய்ய வந்தபோது அங்கு பணியில் இருந்த தூய்மை பணியாளர்களுக்கு வழங்குவதற்காக உணவு, தண்ணீர் பாட்டில் ஆகியவை குப்பை அள்ளும் வாகனத்தில் வைக்கப்பட்டிருந்தது. திமுக அரசு தூய்மை பணியாளர்களை எப்படி நடத்துகிறது என்பதற்கு இதுவே சாட்சியாக விளங்குகிறது. தூய்மை பணியாளர்களுடன் அமர்ந்து உணவு அருந்துவது போல் நடித்துவிட்டு வெளியில் கபட நாடகம் ஆடும் திமுக அரசு அவர்களை மனசாட்சியே இல்லாமல் விலங்குகளை விட கேவலமாக நடத்துவது இந்த ஆட்சியின் சமூக நீதிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஊர் விழிக்கும் முன்பே தாங்கள் விழித்து நகரையும் தெருக்களையும் கழிவுநீர் வாய்க்கால்களையும் சுத்தப்படுத்தி அசுசத்திலே வாழ்ந்து மக்கள் பணி செய்யும் தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு வழங்கப்படும் என்று அறிவித்து விட்டு அதனை மிக காலதாமதமாக வழங்குவதாக புகார்கள் வந்து கொண்டிருப்பது அவர்களை இன்னும் வஞ்சிக்கும் செயலாக உள்ளது. அமைச்சர் சேகர் பாபு, மேயர் பிரியா உள்ளிட்டோரும் இது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது ஏளனமாக சிரித்து எழுந்து சென்ற விதம் தூய்மை பணியாளர்களை விடியா திமுக அரசு கண்டுகொள்ளாததை உறுதிப்படுத்துகிறது. ஏற்கனவே பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, உபகரணங்கள் பற்றாக்குறை போன்றவற்றை வலியுறுத்தி சென்னையில் நடத்திய போராட்டத்தையே கண்டுகொள்ளாமல் அவர்களை அப்புறப்படுத்திய அரசு தற்போது அவர்களுக்கு வழங்கப்படும் உணவினை கூட மனிதாபிமானமின்றி குப்பையள்ளும் வாகனத்தில் வைத்து வழங்குவது திமுக அரசின் நவீன தீண்டாமைக்கு எடுத்துக்காட்டு. இனியாவது தூய்மை பணியாளர்களின் பசியில் அரசியல் செய்யாமல் அவர்களின் பணிக்கு உரிய மரியாதையும் அங்கீகாரமும் வழங்கிட இந்த விடியா திராவிட மாடல் அரசுக்கு வலியுறுத்துகிறேன் என அவர் தெரிவித்துள்ளார்.